அபண்டன்ஸ், அபரிமிதம். அபரிமிதம் என்பது நிறைவுகளை நம் வாழ்வில் பெறுவதை குறிக்கிறது. எதில் நிறைவுகளின் ஏற்றமும் தொழிற் சுபிட்சமும் இருக்க வேண்டும்? ஸ்ரீ அரவிந்தரும் நம் அன்னையும் அபரிமிதம் எதிலெல்லாம் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். தெரிந்து கொள்வோமா? வெறும் பொருள் செல்வத்தில் அபரிமிதம் இருந்துவிட்டால் அது நிறைவாகிவிடுமா என்றால் அது மட்டும் போதாது. மற்ற அபரிமித தேவைகள் எதிலெல்லாம் நமக்கு வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். உள் நிறைவு. நம் உள்ளத்தில் எதன் மீதும் குறைகள் இருக்கக்கூடாது. மனம் நிறைந்து அமைதி திருப்தியுடன் மகிழ்ச்சியாக மலர்ந்து புத்துணர்ச்சியுடன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியையும் ஜீவனுள்ளதாக அபரிமித ஆற்றலுடன் ஒளிமயமாக இருக்கச் செய்ய வேண்டும். ஆன்மீக வளமை. நம் அனைத்து எண்ணம், செயல், ஈடுபாடு எல்லாம் ஆன்மீக செழிப்பை பெற்று இருக்க வேண்டும். அதற்கு சமர்ப்பணம் செய்வது சிறந்த வழியாகும். அதனால் அன்றாட வாழ்வில் அபரிமிதமான வளமை வெளிப்படும். தெய்வீக சக்தியுடன் நம் மனம் ஒருமைப்படும் நிலை. நமக்குள் ஒரு எண்ணம் தோன்றியவுடன் நாம் அந்த ஒரு காரியத்தை வரவேற்கும், எதிர்கொள்ளும், செயல்படுத்தும் முன் நம் உணர்வில் தோன்றும் தோற்றங்கள் பயம், சந்தோஷம், பாதுகாப்பு, தேடுதல், எதிர்பார்ப்பு, கோபம், எரிச்சல், கசப்புணர்வு, தைரியம், சலிப்பு போன்றவற்றை நம்மை தொடும் முன்பாக அதை பற்றிய விரிவான எண்ணங்களை தொடராமல் நிறுத்தி அன்னையின் சக்திக்கு முதலிடம் கொடுத்து அன்னையை முன் நிறுத்தி பொறுப்பை அவரிடம் ஒப்படைத்து அந்த விஷயத்தில் எனக்கு எது தகுதியோ அதை, அது எதுவாக இருப்பினும் அதில் தங்கள் திரு உள்ளமே நிறைவேறட்டும் என்று விஷயத்தை விற்று விலகி நிற்பதும் ஒரு அபரிமிதமான ஆன்மீகமே. அது நம்மை தெய்வீக சக்திகளுடன் கலக்கச் செய்யும், தெய்வீகத்துடன் இணையும் ஒருமைப்படும் நிலை அது ஆகும். அபரிமிதத்தின் அடிப்படையே ஆன்மீகத்தில் தான் தொடங்குகிறது என்கிறார் நம் அன்னையும் பகவானும். தெய்வீகத்துடன் இணையும் நம்பிக்கையும் திறந்த மனப்பாங்கும் தான் அதற்கான தேவை. இதில் அமைதி, நல் இணக்கம், அன்பு மற்றும் தெய்வீக அருள் அடங்கும். அதற்கு அகங்காரத்திலிருந்து நாம் விடுபட்டு தற்கால ஆசைகளிலிருந்தும் விடுதலை பெற வேண்டும் என தினமும் நம் பிரார்த்தனை தொடர வேண்டும். Annai அபரிமிதமான பொருள் செல்வத்தை தெய்வீக ஆற்றலின் வெளிப்பாடாக கண்டார். அந்த செல்வத்தை நாம் தவறாக பயன்படுத்தக்கூடாது. முழு அபரிமிதம் என்பது ஆன்மீகம், உணர்ச்சி, அறிவு மற்றும் உடல் அனைத்தையும் ஒருங்கிணைத்த ஒரு நிலை என்கிறார்.
ஆன்மாவின் தூண்டலுடன் தெய்வீக ஒருமை அடைவதே உண்மையான அபரிமிதம் கிடைத்தல் என்பது ஆகும். தெய்வீக திட்டத்துடன் இணைந்து செயல்படும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையானதை எல்லாம் அபரிமிதமாக வழங்கும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்று பார்க்கலாமா? நன்றி கூறுதல். கிடைத்த ஒவ்வொரு வேலையையும் ஒரு சாதனையாக பெரியது சிறியது என்று எண்ணாமல் அதை பாராட்டி நம்மை வழிநடத்தும் சக்தியில் முழு நம்பிக்கை வைத்து நம் உடலின் அணுக்களுக்குள் அந்த தெய்வீகத்தை பரவச் செய்து செயல்படுத்துங்கள். அதற்கு எனக்கு நேரம் இல்லை, பழக்கிக் கொள்ள மறந்து விடுகிறோம் என்றெல்லாம் சொல்லாதீர்கள். நமக்கு வரும் அபரிமிதத்தின் வெற்றி அவசியம் அல்லவா? அதை மனதில் எழுதி வைத்து செயல்படுங்கள். தானம் செய்வது அபரிமிதத்தை வரவேற்கும் வழியை திறக்கும். சுயநலமான ஆசைகளிலிருந்து விடுபடுங்கள். கடவுள் என்ன சொல்கிறார் என்று கவனியுங்கள். பொருட்களை இழந்து விடுவோமோ, அபரிமிதம் என்றும் தொடருமா, வருவது நின்று விடுமா என்று பயம் கொள்ள வேண்டாம். பிரபஞ்சம் மாற்று எதிர்மறை எண்ணங்களையும் நடத்தி காட்டும். ஆனால் நேர்மறையாக நல்லதையே நினைக்கவும். வேண்டாத விரும்பாத பயம் கொள்ளக்கூடிய அதிர்வுகள் தோன்றும் போதே அன்னையை அங்கு அமர்த்தி பொறுப்பை அவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். அதன் பிறகு என்ன? நீங்கள் எதிர்பார்ப்பவை அனைத்தும் அபரிமிதமாகும். நாம் கேட்டதை விட அதிகமாக பொழியும். எல்லா காரியங்களையும் தெய்வத்திற்கு அர்ப்பணம் செய்த பின் செய்தால் அவை தெய்வ காரியம் போல் விரைந்து பலன் தெரிந்து நிறையும். உலகளாவிய ஆற்றல் என்பது Annai மகாலட்சுமியின் சக்தியாகும். அதன் மையம் செல்வம், அழகு, நல்லிணக்கம் ஆகும். மகாலட்சுமி தாயாரை நாம் புனிதமான மனதுடன் அழைக்க வேண்டும். நாம் அதற்கு நமது ஆற்றல்களையும் வளங்களையும் வீணாக்கக்கூடாது. அது அபரிமிதத்திற்கு தடையாகும். சமச்சீரான மனநிலையை நாம் எப்போதும் நிலைக்கச் செய்ய வேண்டும். வெளிச்சூழல் நம்மை பாதிக்க விடக்கூடாது. நம் உள்ளுணர்வை அமைதியாக காத்திட வேண்டும். எப்போதும் லைவ் கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வுடன் நம் எண்ணங்கள் செயல்களில் கவனம் செலுத்துங்கள். பற்றாக்குறையை குறிக்கும் எண்ணங்களை உள்ளத்தின் உள்ளே வரவிடாமல் துரத்தி விடுங்கள். இறைவனின் செயல்கள் நமக்கு உண்டானதைத்தான் அளிக்கும். அதனால் அனைத்திலும் நிறைந்து இருப்பதையே கற்பனை செய்து வாழுங்கள். உங்களை தகுதியுடையவராக ஆக்கிக் கொள்ளுங்கள். அதற்கு நாம் தினமும் செய்ய வேண்டியது என்ன? தினசரி தியானம். பகலில் உங்கள் மனம் இறைவனுடன் இணைந்து எப்போதும் இருப்பதால் இரவும் அதுவே தொடரும். 24 மணி நேரமும் இறை அருளுடன் இருப்பதால் அபரிமிதம் அருளுடன் வரும் தானே. இந்த அர்ப்பணிப்பும் ஆர்வமும் முயற்சியும் மகாலட்சுமியை உங்களின் வாழ்வில் எல்லாவற்றிலும் அழகு, வளம், உடல் நலம் என்று அபரிமிதத்தை அள்ளிச்சரச் செய்யும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய நமக்கான தகுதிகளாக என்னென்னு பார்க்கலாமா? சுத்தமான இல்ல சூழல், இணக்கம் நிறைந்த சுமூகம், புன்னகை மாறா பேச்சு, இனிமை நிறைந்த அன்பு. நமது எண்ணம் ஒரு மாபெரும் சக்தி. அதை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் அதை முறைப்படுத்தி வலுவாக்கி பழக்கமாக்கி கொள்ளும் போது வெற்றி எனும் புலனாகின்ற பொருட்களாக நமது சூழ்நிலையை அது மாற்றும். எனவே மனதில் உள்ள புலனாகா பெருஞ்சக்தியை நம்பிக்கையுடன் இறை சக்தியுடன் இணைத்து துணைக்கு அழைத்து நம்பி அழையுங்கள். பின்பு என்ன பாருங்கள், அபரிமிதம் இப்படி பெருகி வருகிறதே, என்ன செய்வது என்று தெரியவில்லையே என்று நாம் எண்ணும் அளவில் பெருகி வரும். தெய்வீகத்தை நம்புங்கள். உங்களை வழிநடத்தும் வாழ்வில் அருள் Annai என்ன சொல்கிறார் அபரிமிதத்தை பற்றி காண்போமா? பணம் தெய்வத்திற்கு சொந்தமானது. அதை பரிபூரணமாகவும் உன்னதமாகவும் பயன்படுத்த வேண்டும். வீணாக்கினால், தவறாக பயன்படுத்தினால் அது நம்மை விட்டு விலகிவிடும். அப்படி என்றால் அபரிமிதம் ஒரு செல்வ ஆற்றல் என்பதை உறுதிப்படுத்துகிறது அல்லவா? உங்கள் மனமே அபரிமிதத்தை பெருகச் செய்யும், தெய்வ அருளாக செயல்படும் என்று புரிகிறது இப்போது. எனவே இது உள்ளார்ந்த ஆன்மீக நிலையின் ஒரு புனித வெளிப்பாடு. இது தெய்வீக சக்தியுடன் நாம் சேர்ந்து உணர வேண்டும். அதுதான் நமக்கு வேண்டிய விழிப்பு நிலையாகும். மகாலட்சுமி செல்வம் மற்றும் வளத்தின் தேவதை. அவள் எங்கு அழகு, அமைதி, திறந்த மனப்பாங்கு உள்ளதோ அங்கு செல்கிறாள். வறுமையை தன் குறையாக எண்ணி அழுபவர்களிடம் மகாலட்சுமி வர முடியாது. Annai நம்மிடம் கேட்பதெல்லாம், மகாலட்சுமி உங்கள் உள்ளத்தில் வாழ தயார் நிலையில் நீங்கள் இருக்கிறீர்களா என்பதுதான். மனதின் தூய்மையும் நன்றியுணர்வும் நமக்கு தேவை என வலியுறுத்துகிறார்கள். அதற்கு அன்னையின் பதில் என்னவென்று பார்ப்போம். செல்வத்தை விரும்புவது ஆன்மீகத்திற்கு எதிரானதா என்றால், உலகின் செல்வங்கள் தெய்வீகத்துக்கு சொந்தமானவை. உங்களின் ஆன்மீக வளர்ச்சிக்கு அவை பயன்படுவது உங்களின் வாழ்வின் வளர்ச்சியாகும். ஆசிரமத்தின் நிதி தேவைகளுக்காக அன்னையிடம் எப்போதும் ஒரு சிறப்பு பணப்பையை வைத்திருப்பார்களாம். ஒரு நாள் ஒரு சீடன் அன்னையிடம் கேட்டார், இந்த நிறைய பணத்தை எங்கிருந்து பெறுகிறீர்கள் என்று. அப்போது Annai சிரித்துக்கொண்டே, இந்த பை எப்போதும் நிரம்பி இருக்கும். ஏனெனில் நான் அதை எப்போதும் தெய்வத்தின் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன். நன்மைகளுக்காக மட்டுமே அதை பயன்படுத்துவேன் என்றாராம். நாம் எப்படி செயல்பட வேண்டும் அபரிமிதமாக வளம் பெற என்பது இப்போது புரிகிறது அல்லவா? ஒரு நாள் Annai மகாலட்சுமியை வரவேற்க தங்கத்தட்டு, மலர்கள், புகை மூட்டங்கள் என ஒரு விசேஷ பூஜையை நடத்தினார். Annai அப்போது ஒரு சீடர் கேட்ட கேள்விக்கு பதிலாக, மகாலட்சுமி அழைக்கப்படும் இடங்களுக்கு எல்லாம் வருவார். ஆனால் அழகும் தூய்மையும் இல்லாத இடத்தில் நீண்ட காலம் தங்க மாட்டார் என்றார். பூஜைக்கு பிறகு சீடர் கேட்ட கேள்விக்கு பதிலாக Annai கூறியவை, இந்த வளங்கள் என்னுடையது அல்ல, மகாலட்சுமிக்கு உரியது. அவளுடைய அருளால் மட்டுமே அவை கிடைக்கின்றன நமக்கு. ஆரம்ப காலங்களில் ஸ்ரீ அரவிந்தர் ஆசிரமம் கடுமையான நிதி பிரச்சனையை எதிர்கொண்டது. சில சீடர்கள் உணவிலும் வாழ்க்கை செலவுகளிலும் செலவை குறைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் ஸ்ரீ அரவிந்தர் இதை கடுமையாக எதிர்த்து, அபரிமிதமாக பணம் வருவதை நம்மிடம் உள்ள இந்த வறுமை ஒரு தீர்வை அல்ல என்று கூறினார். தெய்வீகத்தை நம்பிக்கையை நிறைத்து செயல்படுவதே தீர்வாகும் என்றார். அவரது நம்பிக்கையை நிரூபிக்கும் வகையில் சில வாரங்களில் அனுகூலமாக நன்கொடைகள் ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தது. இது தெய்வீக அருளின் சக்தியை நமக்கு காட்டுகிறது. அன்னைக்கு சில சீடர்கள் வாய்ப்புகளை வீணாக்குவது போல் தெரிந்தது ஒரு காலத்தில். அதற்கு Annai அவர்களிடம் சிறிய சிறிய பொருட்களை கூட கவனத்துடன் பயன்படுத்தவும் மற்றும் அதன் முடிவு நிலையையும் சீராக கையாண்டு முடித்து இருக்கவும் சொன்னார். நன்றியுடன் வாழ்வது எப்படி பார்ப்போம். ஒரு சீடன் அன்னையிடம் தன்னுடைய முயற்சிகள் பலன் அளிக்கவில்லையே, என்ன செய்வது என்று கேட்டார். அப்போது Annai அவரிடம் சொன்னது, நீங்கள் இப்போது பெற்றுள்ள எல்லாவற்றிற்கும் உங்கள் வாழ்விற்கும் நன்றியுடன் வாழ்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அந்த சீடர், நன்றி நான் இறைவனுக்கு சொல்வது இல்லையே என்று ஒப்புக்கொண்டார். அதற்கு Annai அவரிடம், நன்றி தெய்வீக அருளுக்கு கதவுகளை திறக்கிறது. அது திறக்காவிட்டால் நீங்கள் எதையும் எதிர்பார்க்க முடியாது வாழ்வில் என்றார். அதன் பிறகு அந்த சீடர் நன்றியுடனுடன் வாழ்வில் வளம் பெற்றார். இதனிலிருந்து நாம் அறிவது, அபரிமிதம் என்பது ஒரு ஓட்டம். அது திறந்த மனப்பான்மை, அமைதி, தெய்வீக ஒருமைப்பாடு மூலம் அந்த ஓட்டத்திற்கான பாதையை அமைக்கிறது. தெய்வீக உரிமை யாதெனின் அபரிமிதம். தெய்வீக சொத்து என்று நினைத்து பயன்படுத்துங்கள். பெரும் உணர்வு மட்டுமே தெய்வீக அருளை ஈர்க்கும். ஒழுங்கு, சுத்தம் என்ற அழகான இடங்களில் செல்வம் அபரிமிதமாக தங்கும். உண்மையான அபரிமிதம் தெய்வீக அருளில் நம்பிக்கை, சரணாகதி மூலம் வருகிறது. இவ்வாறு ஸ்ரீ அரவிந்தரும் நம் அன்னையும் அபரிமிதத்தின் ஆன்மீக தரிசனத்தை மிக எளிமையாக நமக்கு தங்கள் அருள் அமுதமாக வெளிப்படுத்தி உள்ளனர். மேலும் ஆன்மீகமும் பொருட்செல்வமும் ஒருவருடைய உள்ளார்ந்த மனப்பாங்கின் பிரதிபலிப்பாகவே நாம் தெரிந்து நம் வாழ்வில் மனநலமும் உடல் நலமும் பொருட்செலமும் செல்வமும் அபரிமிதமாக பல்கி பெருகி வளம் சேர்ப்போம் உலகெங்கும். அபரிமிதம் நமக்காக காத்திருக்கிறது. நாளை மார்கழி பிறக்கிறதல்லவா? பெற்றுக்கொள்ளுங்கள் அனைவரும். Annai அருளிய அபரிமிதத்திற்கான மலர் தாவரப் பெயர் குக்கும்பிட்டா, ஆங்கில பெயர் பம்கின், தமிழ் பெயர் பரங்கிப்பூ. மஞ்சள் நிறத்தை கொண்ட பெரிய அளவிலான இம்மலர் கொடியில் மலரக்கூடியது. மார்கழி மாதங்களில் கிராமங்களில் பெரிய கோலங்கள் போட்டு அதன் மீது வைக்கப்படும் பூ மஞ்சள் பூசணிப்பூ என்பார்கள். இதை நீங்களும் உபயோகித்து வாழ்வை அபரிமிதமாக வாழுங்கள் அன்பர்களே. வாய்ப்பு அளித்தமைக்கு பெரும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.